Magara Jothi நேயர்களுக்கு வணக்கம். 18/2/2024 ஞாயிற்றுக்கிழமை, சோபகிருது வருடம் மாசி மாதம் 6ஆம் தேதி வளர்பிறை. திதி நண்பகல் 1:30 மணி வரை நவமி, பிறகு தசமி. நட்சத்திரம் நண்பகல் 1:57 வரை ரோஹிணி, பின் மிருகசீரிஷம். யோகம் பகலில் அமிர்த யோகம், மாலையில் சித்த யோகம். ராகு காலம் மாலை 4:30 முதல் 6 மணி வரை. யமகண்டம் நண்பகல் 12 முதல் 1:30 மணி வரை. சூலம் மேற்கு. நல்ல நேரம் காலை 7 முதல் 8 மணி வரை, மாலை 3 முதல் 4 மணி வரை. இன்றைய விசேஷம் சூரியனார் கோவில் ஸ்ரீ சூரியநாராயணருக்கு சிறப்பு அபிஷேகம் அலங்காரம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி. முக்கிய முடிவுகளை எடுக்கும் நாளாக இந்த நாள் அமைகிறது. நிதானம் தேவை. பண வரவு இருந்தாலும் செலவுகளும் அதிகரிக்கும். இழுபறியான நிலை மாலையில் மாறி தீர்வுகள் ஏற்படும். பரணி. சிக்கல்கள் தீரும் நாளாக இருக்கிறது. குழப்பங்கள் தீர்ந்து நிம்மதி பிறக்கும். மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். இறை சிந்தனை அதிகரிக்கும். காதல் திருமணம் கைகூடும். கிருத்திகை. விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். முயற்சி அதிகம் தேவைப்படும் நாளாக இந்த நாள் இருக்கிறது. நண்பர்கள் உறவினர்களிடம் வாக்குவாதம் கூடாது. வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டும். ரோஹிணி. காரியங்களில் முன்னேற்றம் காணும் யோகமான நாளாக இருக்கும். வாய்ப்புகள் தேடி வரும். மன வருத்தம் ஏற்பட்டு பிறகு சரியாகும். வெற்றி நிச்சயம் உண்டு. காதல் திருமணத்தில் முடியக்கூடும். மிருகசீரிஷம். சிக்கல்கள் தீரும் நாளாக இருக்கிறது. குழப்பங்கள் தீர்ந்து நிம்மதி பிறக்கும். மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். திருமண முயற்சிகள் கைகூடும். ஆன்மீக நாட்டம் ஏற்படும். திருவாதிரை. பேச்சில் கவனம் தேவை. இல்லம் தேடி நல்ல செய்திகள் வந்து சேரும். திறமையை வெளிப்படுத்துவீர்கள். முன்னேற்றமான நாளாக இருக்கும். ஓய்வு கிடைக்கும். புனர்பூசம். விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறது. முயற்சி அதிகம் தேவைப்படும் நாளாக இருக்கும். நண்பர்களிடம் வாக்குவாதம் செய்ய வேண்டாம். புதியவர்களை நம்பி எந்த பொறுப்பையும் ஒப்படைக்க வேண்டாம். பூசம். வசதி வாய்ப்புகள் பெருகும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மனதை குழப்பிக் கொள்ளாதீர்கள். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு என்று இருக்க பாருங்கள். எல்லாவற்றிலும் ஒரு நிதானமும் நிம்மதியும் தேவைப்படும் நாளாக இந்த நாள் இருக்கிறது. ஆயில்யம். நிதானம் தேவைப்படும் நாளாக இருக்கிறது. பிரச்சனைகளை கண்டு கலங்காதீர்கள். எதுவாய் இருந்தாலும் நாளை பார்த்து கொள்ளலாம், நாளை நமக்கான நாளாக இருக்கும் என்ற நம்பிக்கையோடு இருங்கள். மகம்.
சிக்கல்கள் தீர்ந்து குழப்பங்கள் தீர்ந்து நிம்மதி காணும் நாளாக இருக்கும். மகிழ்ச்சியான நாளாக இந்த நாள் அமையும். ஆன்மீக நாட்டம் ஏற்படும். கோவில்களுக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். அப்படி கோவில்களுக்கு செல்லும் பொழுது அதனை தவற விடாதீர்கள். தர்ம காரியங்களில் ஈடுபட பாருங்கள். பூரம். முக்கிய முடிவுகளை எடுக்கும்போது நிதானம் அவசியம் தேவைப்படுகிறது. காரியங்களில் முன்னேற்றம் காணும் நாளாக இருக்கும். வாய்ப்புகள் தெளிவாக கைவந்து சேரும். உத்திரம். குழப்பம் அடையாமல் கவனமாக இருக்க வேண்டும். நல்ல செய்திகள் தானே தேடி வரும். கவலைகளை விட்டுவிட்டு வேலையில் முழு கவனத்தையும் வைப்பது நல்லது. மனக்கலக்கம் வேண்டாம். ஹஸ்தம். சிந்தனையை ஒருமுகப்படுத்திக் கொள்ளுங்கள். வெற்றி நிச்சயம் கிடைக்கும். பண வரவு உண்டு என்றாலும் செலவும் அதற்கு சமமாகவே இருக்கும். லாபம் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை என்றாலும் கடினமான முயற்சி லாபத்தை கொண்டு வரும். சித்திரை. ஆன்மீக ஈடுபாடு அதிகரிக்கும். ஏற்றம் மிகுந்த நாள் என்றாலும் குழப்பங்கள் அதிக அளவில் இருக்கும். மனதில் ஏற்படும் குழப்பங்கள் மாலையில் சரியாகும். சுவாதி. ஆலய தரிசனம் உண்டு. காதல் திருமணத்தில் முடியக்கூடும். வேலை சுமை அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டு. பெண்கள் துணிவுடன் செயல்பட்டு வெற்றி காண்பார்கள். விசாகம். மன நிறைவு ஏற்படும். பணிகள் நல்லபடியாக நிறைவேறும். வெளிநாட்டு பயண யோகம் ஏற்படும். அலட்சியம் வேண்டாம். எந்த ஒரு வேலையிலும் மும்முரமாக ஈடுபடுவது நல்லது. அனுஷம். பணவரவு உண்டு. எதிர்ப்புகள் விலகும். நல்ல சாப்பாடு கிடைக்கும். தூக்கம் இல்லாமல் தவிப்பீர்கள். மனதில் இனிய கனவுகள் தோன்றும். கனவுகள் நனவாகவும் கூடும். கேட்டை. மன நிறைவு ஏற்படும். பணிகள் நல்லபடியாக நிறைவேறும். வெளிநாட்டு பயண யோகமும் உண்டு. திருமண முயற்சிகளை எடுக்கலாம். புத்திர பாக்கியம் ஏற்படும். மூலம். ஆலய தரிசனம் உண்டு. வேலை சுமை அதிகரிக்கும் என்றாலும் உற்சாகத்திற்கும் குறைவிருக்காது. பண வரவு உண்டு. காதல் திருமணத்தில் முடியக்கூடும். புதிய காதலும் உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு. பூராடம். முயற்சி அதிகம் தேவைப்படும் நாளாக இருக்கும். கனவுகள் நனவாக கூடும். நண்பர்கள் உதவிக்கு வருவார்கள். எதிர்ப்புகள் விலகும். காதல் திருமணத்தில் முடியும். மாணவர்கள் உற்சாகமாக இருப்பார்கள். உத்திராடம். உணர்ச்சி வசப்படுவீர்கள். பெரிய முயற்சி எந்த ஒரு வேலையிலும் தேவைப்படும். பகையை பாராட்டாதீர்கள். அது உங்களுக்கு நல்லதல்ல. நட்பும் பகையாகும் சூழல் இருக்கிறது. குடும்பத்தில் அமைதியை காப்பாற்றுவதற்கு வாயை கட்டுப்படுத்துங்கள். திருவோணம். பெண்கள் வெற்றி காணும் நாளாக இருக்கிறது. இடமாற்றம் ஏற்படலாம். காதல் திருமணத்தில் முடியலாம். காதலும் கைக்கு வந்து சேரலாம். புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். உதவிகள் கிடைக்கும். நிம்மதியான நாளாக இருக்கும். அவிட்டம்.
பொறுப்புடன் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். திடீர் பயணங்களும் உண்டு. நல்ல மாற்றங்கள் தென்படக்கூடும். கோவிலுக்கு செல்லும் வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். ஆலய தரிசனம் கோடி பாவங்களையும் தொலைக்கும் என்பதால் ஆலய தரிசனம் நல்லது. சதயம். முகப்பொலிவு ஏற்படும். பணவரவு உண்டு. தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். கணவன் மனைவி வாக்குவாதத்தை தவிர்க்க வேண்டும். உணர்ச்சி வசப்பட்டு காரியங்களை நீங்களே கெடுத்துக்கொள்ளாமல் இருப்பது நல்லது. பூரட்டாதி. மன நிறைவு ஏற்படும். பணிகள் நல்லபடியாக நிறைவேறும். ஒவ்வொரு நாளும் நீங்கள் காத்திருந்த வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். நல்ல தூக்கம் ஏற்படும். மனதில் இனிய கனவுகள் ஏற்படும். உத்திரட்டாதி. பணவரவு உண்டு. மன வலிமை கூடும். தொழிலில் லாபம் கிடைக்கும். கல்வி, வேலைவாய்ப்பு போன்றவற்றில் முன்னேற்றம் உண்டு. நல்ல பெயர் எடுப்பீர்கள். நல்லவன் என்ற பெயர் எடுப்பது சுலபம் அல்ல என்பதால் அதற்கான கஷ்டங்களையும் நீங்கள் சந்திக்க வேண்டி வரும். ரேவதி. மன நிறைவு ஏற்படும் நாளாக இந்த நாள் இருக்கும். அதிக வேலை பளு இருக்கும் என்பதால் அது குறித்து நீங்கள் கவலைப்படாதீர்கள். அதற்கான பலனும் உங்களுக்கு கிடைக்கும். உணர்ச்சி வசப்பட்டு காரியத்தை கெடுத்துக் கொள்ளாதீர்கள். குடும்பத்தில் அமைதி நிலவும். காதல் திருமணத்தில் முடியக்கூடும். புதிய காதல் கைகூடும். இந்த நாள் இனிய நாளாக அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.